வணக்கம். நான் என்னோடய வீட்டுக்கு செப்டிக் டேங்க் போடணும்னு நினைக்கும் பொழுது என்னோடய இடம் வந்து போடக்கூடிய இடம் சின்னதாக இருந்ததுனால நான் நெட்டில் தேடினேன். இந்த பயோ செப்டிக் டேங்க்குன்னு அறிமுகமாக இருக்குது, அது எப்படி இருக்கும் பார்க்கலான்னு. நிறைய ஒரு 5-6 இது மேனுஃபேக்சரர்ஸ் இருந்தாங்க. அதில் எனக்கு மேக் இண்டியா பிடிச்சிருந்தது. காரணம், எனக்கு தேவையான சைஸில், அதாவது 10 யூசர்ஸ் வந்து எனக்கு இட பிரச்சனையினால அந்த கன்ஸ்ட்ரைன் இருந்ததுனால அதை போடுறதுக்கு சூட்டபுளாக இருந்தது. அப்புறம் என்னோடய இடத்துல வந்து பிளாக் காட்டன் சாயில், கீழே செப்டிக் டேங்க் இல்லை, தோ கார்பரேஷனில் இருந்தால் கூட, லிமிட்டில் இருந்தால் கூட அந்த ட்ரைனேஜ் லைன் இல்லாதனால பிளாக் காட்டன் சாயிலுங்கிறதுனால நான் இதை ஆட் பண்ணேன். ஆல்ரெடி முதல்ல ஒரு 1 இயர் முன்னாடி ஒரு 10 யூசர் டேங்க் வாங்கி அதை யூஸ் பண்ணும் பொழுது அது ரொம்ப எனக்கு சூட்டபுளாக இருந்தது. அதனால் மறுபடியும் ஒரு இது வாங்கினேன், 2 பீஸ் வாங்கியிருக்கிறேன். இது வந்து என்வரான்மெண்டலி ரொம்ப அருமையான ஒரு மக்களுக்கு உபயோகப்படக்கூடிய பயோ செப்டிக் டேங்க். அதோடு இல்லாமல் இந்த பயோ செப்டிக் டேங்க் வந்து மனிதனோட கழிவுகளை மனிதனே அள்ள வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டுக்கிட்டு வந்து மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இது வந்து ஒரு முறை ஃபிக்ஸ் பண்ணிட்டா நம்ம மறந்துடலாம். ஏன்னா அது பாக்டீரியா சாப்பிட்றது வெறும் அந்த தண்ணி வெளியில் வருது, அந்த தண்ணியை மட்டும் யூஸ் பண்ணலாம், வேறு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இது ரொம்ப ஒரு நன்மைப்படக்கூடிய, மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு சிஸ்டம். அதுக்காக இந்த நிறுவனத்துக்கும் நான் வந்து நன்றி சொல்கிறேன். ஏன்னா அது ஒரு சிஎஸ்ஆர் இதில் கூட வரலாம், ஒரு நல்ல மேனுஃபேக்சரிங் பண்ணி I appreciate this company. எனக்கும் இது சூட்டபுளாக இருக்குது, இது மாதிரி மற்றவங்களுக்கும் சூட்டபுளாக இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு. இதை தயாரித்த மேக் இண்டியா நிறுவனத்துக்கும் நன்றியை தெரிவித்தேன்.
உடனே கால் பண்ணுங்க 6366449352. Website www.makbioprojects.com.